இதை மிளகு தக்காளின்னு சொல்லுவோம், மணத்தக்காளின்னு சொல்லுவோம். இதை எப்படி சமையல் செய்கிறது அப்படின்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மணத்தக்காளியை வந்து நம்ம நல்லா அலசி வச்சுக்கணும். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணாலும் நான் ஊற்றிக்கோங்க. நான் வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கிறேன். கடலெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டுன்னு கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக வரணும், அந்தளவுக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வெங்காயம் வதங்கணும். வெங்காயம் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்தளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வெங்காயம் நல்லா வதங்குறப்ப மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்க விடுங்க. இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கீரையை போட்டு நல்லா மூடி வைக்காமல் வேக விடணும். கீரையை நல்லா அலாசிக்கோங்க. அலாசிட்டு தண்ணியில் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் போடுவோங்க. கீரையை மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. நல்லா வேக விடுங்க. நல்லா 1 மினிட் வேகணும். இது நல்லா வேக விடணும். ஏன்னா தண்டு பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இந்த கீரை பொறுத்த வரைக்கும் நல்லா வேக விடணும். கொஞ்சம் ஓரளவுக்கு கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. இது தேங்காய் திருவி போடும்போது, தேங்காய் உடைக்கும் போது அந்த தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி தேங்காய் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா இது நார்மலாகவே கொஞ்சம் கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் அந்த தேங்காய் நீரை ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் அந்த கசப்புத்தன்மை எடுத்துட்டு டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வரும். அதனால் தண்ணிக்கு வந்து ஊற்றாதீங்க. அதுக்கு பதிலாக தேங்காயில் வர்ற தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை ஊற்றுங்க. தேங்காய் தண்ணி ஊற்றி நல்லா வேக விடுங்க. அதில் சின்ன சின்ன காய்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுக்க வேண்டாம். அது வந்து உடம்புக்கு நல்லது தான். ஆனால் இந்த மாதிரி தண்ணி தேங்காய் தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது உங்களுக்கு அந்த சின்ன சின்ன காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கசப்புத்தன்மை போயிடும். இது வந்து குடலில் இருக்கிற புண்ணை வந்து நல்லா ஆற்றி கொடுக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது.
குடல் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் இந்த கீரையினால் நல்லா சரி செய்யும். நல்லா வேக விடுங்க. இதை பொறுத்த வரைக்கும் நல்லா வேக விடணும், இல்லைன்னா ஜீரண சக்தி கம்மியாயிரும். மூடி வைக்கக்கூடாது, நல்லா வேக விடுங்க. வேக விட்டுட்டு தேங்காய் பூ போட்டுக்கோங்க. தேவையான அளவு போட்டுக்கோங்க. குழந்தைகளுக்குனா அதிகமாக போட்டு கொடுங்க, பெரியவங்களுக்குனா லைட்டாக போட்டு கொடுங்க. அந்த தேங்காய் தண்ணியை ஊற்றி வேக வைக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லா வரும். தேங்காய் பூவும் போடும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட் வரும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க.